வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூலை 2024 கோச்சார கிரகங்களின் சஞ்சாரத்தினால் ஏற்படும் மாத பலன் என்ன என்று ஒவ்வொரு ராசிக்கும் இனி பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், இந்த காணொலியில் சிருஷ்டி ஜோதிடத்தின் வாயிலாக வரும் இந்த காணொலியில் ஜூலை 2024ஆம் ஆண்டு கோச்சார கிரகங்களினால் ஏற்படும் மாத பலன் எப்படி இருக்கும் என்பதே இந்த காணொலியில் நான் கூறவுள்ளேன். 12 ராசிகளின் அடிப்படையில் முதலாவதாக மேஷ ராசியினருக்கு ஜூலை மாத பலன் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். பரம்பரை சொத்துக்களில் இருந்தும் வெளிநாடு தொடர்புகள் வாயிலாக பணப்புழக்கம் வந்து சேரும். கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பம், குழந்தைகளுக்கான செலவுகள், சுப செலவுகள், முதலீடுகள், கல்விக்கான செலவுகள் என்று இருக்கக்கூடும். நோய்வாய்ப்பட்டிருக்கும் மூத்தோருக்கு மரண கண்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சகோதர உடன்பிறப்புகள், பங்காளிகள், அண்டை அயலாருடன் சண்டை சச்சரவுகள், கடினமான வாக்குவாதங்களை தவிர்ப்பது அவசியம். வேலையில் கால தாமதம் சற்று உணரப்படும். வேலைகளை உடனுக்குட சிலர் திறம்பட செய்து முடித்து நற்பெயர் ஈட்டுவர். சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இரத்த தானம் செய்யவும் சிலர் முன்வரக்கூடும். இந்த ஜூலை மாதத்தில் மேஷ ராசியினர் தாமாக உவந்து அல்லது பிறருக்கு இரத்த தானம் வழங்கி தானம் செய்யக்கூடும். அடுத்தபடியாக காதல் வயதில் உள்ளவர்கள் காதலில் சிலர் விழக்கூடும். இந்த மேஷராசினியர் ஜூலை மாதத்தில் விசேஷ விருந்துகள், கேளிக்கைகள், உல்லாச பிரயாணங்கள் என செலவுகள் செய்து அனுபவிப்பர். அரசுக்கு செலுத்த வேண்டிய இன்சூரன்ஸ், வரி இனங்கள் ஆகியவற்றை கவனமாக செலுத்தி வருவதால் நன்மை ஏற்படும். வீண் தண்டனைக்கு ஆளாக நேரிடலாம். அதனால் வரி இனங்கள் சரிவர செலுத்தி முடிப்பது நலம் தரும். மூத்தோர், அரசு, அரசியலில் உள்ளவர்களுடைய தொடர்புகளால் இந்த மேஷராசினருக்கு ஜூலை மாதங்களில் காரிய பலிதமும் வெற்றியும் கிட்டும். சமயோஜித நளின செயல்பாடுகளால் சிலர் காரிய சாதனை செய்து ஜெயம் காண்பர். வண்டி, வாகனம், தங்கம், விலை உயர்ந்த ஆபரணங்கள், மனை வகையறாக்களில் சிலர் முதலீடு செய்யக்கூடும்.